வேண்டுதல் வேண்டாமை இல்ல நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு. ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. வழித்தலும் தீட்டலும் வேண்டா உலகம் வழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம்.
திருக்குறள் உலக சாதனை புதுச்சேரி ஒய்ஸ்மென் மேல்நிலைப்பள்ளி, இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
திருக்குறள் மீது எத்தனை ஈடுபாடுடன் இருந்திருக்கிறார் என்பது அவருக்கு அந்த வாழ்வியலிலும் அது பெரிதும் உதவியாக இருக்கிறது என்பதை உணர முடிந்தது. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க ஐயா. தொடர்ந்து இப்போது நம்முடைய நூல்கள் வெளியிடும் நேரம் இப்போது தொடர்ந்து ஆய்வரங்கம் நமக்கு நடைபெறும். அதற்கு முன்பாக நாம் இப்போது இந்த நூலினை வெளியிடுவதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் அழைக்கிறோம். நூலினை தற்போது நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு அருணா தொல்காப்பியன் ஐயா வெளியிட நம்முடைய கலாபிகா அம்மா அவர்களும் மற்றும் சாந்தகுமாரி அம்மா அவர்களும் பெற்றுக்கொள்ள வருகிறார்கள்.
சார்.
சத்யா, அறிவன், அறிவன் சார். கட்டுரை வாசித்தவர்கள், வாசிக்க இருப்பவர்கள் அனைவரும் மேடைக்கு வந்து நூலினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இதை எடுக்கிறியா? இதை எடுக்கிறியா? இதையும் அந்தாண்ட கையில் அப்படியே பிடிச்சிக்க, பிடிச்சிங்க மட்டும் இல்லை. எங்கே ஒன்றும் தெரியல.
நிகழ்ச்சிகளையும் சாதனை நிகழ்ச்சிகளையும் மிக அருமையாக நடத்தி வரும் பன்முக திறமையாளர் அவரை வணங்குகிறேன். மற்றும் இந்த அவையில் அலங்கரித்து கொண்டிருக்கும் ஆன்றோர் சான்றோர் அனைவரையும் வணங்குகிறேன். இது நான் இது ரொம்ப பெருமையான விஷயம் அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த பள்ளியில் எண்பத்தி ஒன்பதிலிருந்து தொண்ணூத்தைந்து வரை ஒரு ஆசிரியராக என் பணியை துவங்கிய பள்ளி இது. உண்மையிலே அதாவது பிடிஎட் முடிச்சுட்டு வந்த உடனே ரிசல்ட்டு கூட தேர்வு முடிவுகள் கூட வரல. ஒரு என் என்னுடைய தந்தை இவர்களோட ஒரு நட்பின் காரணமாக கேட்டதுனால உடனே எனக்கு ஒரு பணியை தந்த அருமையான பள்ளி நிறுவனர். பள்ளி நிறுவனர் நிறுவனர் சொல்லிகிட்ருக்கோம். அதில் எவ்வளோ அவங்க பண்ணாங்க அப்படின்றத உடனிருந்து பார்த்தோம். எல்கேஜியிலிருந்து இந்த பள்ளியை இப்பொழுது நிறுத்தி வைத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய பள்ளியின் தூண் அவங்க. அவங்க மிக சிறந்த ஆளுமை, ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து வியந்து போற்றக்கூடிய ஆளுமை. காலையில் பேசினாங்க ச திருமதி கலைமாமணி டாக்டர் சரோஜா பாபு அவர்கள். எனக்கு மிகவும் முன்மாதிரியாக நான் அவங்கள எடுத்துக்கிட்டேன். அவ்வளவு கடின உழைப்பு, எடுத்த காரியத்தை முடிக்க முடியும் என்ற அந்த ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை, ஆற்றல், திறமை, இதில் திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்கிற அத்தனை ஆளுமை பண்புகளுக்கு அவர்கிட்ட இருக்கு. அப்படி மிக சிறப்பாக இந்த பள்ளி அப்புறம்தான் உருவாச்சு. நான் பணி செய்த பள்ளி வேறு, நான்கு ஐந்து கட்டிடங்களாக இருக்கும். அந்த நான்கு ஐந்து கட்டிடங்களிலும் எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதை மிகவும் தெளிவாகவும் அருமையாகவும் பார்த்து குழந்தைகளையும் மிக திறம்பட நடத்திய மிகச்சிறந்த ஆளுமை அவர்கள். அவர்கள் அவர்கள் வளர்த்த ஒரு ஆசிரியர் நான். ஏன்னா எல்லாமே அவங்கக்கிட்ட கற்றுக்கிட்டது. அவங்கள பார்த்து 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 இப்படி முடியுமா, அவர்கள் அளவுக்கு என்னால் முடிந்ததா என்று கேட்டால் இல்லை தான். அவ்வளவு மிக சிறந்த ஆளுமை அவங்க. புதுச்சேரியிலே முதன் முதல்ல திருக்குறளை அத்துணை பள்ளி மாணவர்களுக்கும் நடத்தின அதாவது போட்டிகள் வைத்து திருக்குறள் மனன எந்த குழந்தை அதிகமாக சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு திருவிழா மாதிரி அந்த நிகழ்வுகளை நடத்திய பெருமை அவரையே சாரும். அவர்களையும் நான் வணங்கிக் கொள்கிறேன். இங்கே நான் வந்து ரொம்ப அதிகமாக பேசலாம் வரலை, கண்டிப்பாக வரல. ஏன்னா உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். உங்களுடைய அத்துணை ஆய்வு கருத்துக்களையும் உள்வாங்க வந்திருக்கிறேன். உங்களை தாண்டி நான் வந்து என்ன அதிகமாக பேசிட போகிறேன்? திருக்குறள் அப்படின்றது வந்து ஒரு இலக்கியம், நூல் அல்ல, ஒரு கதை அல்ல, கட்டுரை அல்ல. அது நமது வாழ்வு. உண்மையிலே அது வாழ்வு. அதை உணர வேண்டும், சுவாசிக்க வேண்டும். அப்போ அப்போ தான் நம்ம வந்து சிறந்த மா மனிதனாக கண்டிப்பாக உருவாக முடியும். திருக்குறளை மனனம் செய்கிறோம், படிக்கிறோம், போட்டிக்காக பண்ணுறோம். ஆசிரியர்களாக இருக்கும் பொழுது அந்த பொறுப்புணர்வு அதிகமாக நமக்கு இருக்குது. அந்த குழந்தைகளை குழந்தை பருவத்திலேயே திருக்குறளை வெறும் நூலாக மட்டுமன்றி அதை ஒரு வாழ்வாக உணர வைக்க வேண்டும்.
சிறப்புகளையும் இத்தனை ரத்தின சுருக்கமாக அம்மா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். சிறப்புங்கம்மா, மிக்க மகிழ்ச்சி, நன்றி. தொடர்ந்து இப்போது நம்முடைய இரண்டாம் அமர்வு தொடங்கவிருக்கிறது. இன்றைய இந்த அரங்கினுடைய கருத்தரங்க ஆய்வாளர்களை மேடைக்கு வரும்புடன் அன்புடன் அழைக்கிறோம். திரு அறிவன் பிணி தீர்ப்பான், இவர் நெமிலியில் இயற்கை மருத்துவராக பணியாற்றுபவர். அதீத திருக்குறள் மீது பற்று கொண்டவர். அவருடைய தனி குரலையும் வெகு அழகாக சொல்ல வேண்டியவற்றை நச்சென்று சொல்பவர். அவரை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து முனைவர் ப ஆனந்தன் அவர்கள், இவர்கள் இடைநிலை ஆசிரியராக திண்டுக்கல்லில் பணிபுரிந்து வருபவர். இந்த இத்தனை தூரம் பயணித்து அந்த திருக்குறளின் மேல் கொண்ட காதலால் இந்த நிகழ்விற்கு வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள், இவர்கள் ஈரோட்டில் உள்ள ஈரோட்டில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருபவர். அதே போன்று திருக்குறளில் ஒரு அழகான ஒரு அருமையான ஆய்வு கட்டுரை வழங்கியிருப்பவர். ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து நல்லா திரு தா சக்திவேல் அவர்கள், இவர்கள் திண்டுக்கல்லை சார்ந்தவர், துணை ஆசிரியராக சீரிய பணியாற்றி வருபவர். ஐயா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். நல்லாசிரியர் சு ரமேஷ் அவர்கள், தமிழ் பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர், சேலத்தை சேர்ந்த இவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். உயிர்ப்புள்ள மனிதம் படைத்தல், இது திருமதி அகிலா ஜோதிலிங்கம் அவர்களை அன்புடன் தங்கள் கரவொலியின் உதவி வருக வருக என வரவேற்கிறோம். திருக்குறளில் உணர்ச்சி நுண்ணறிவு இந்த அருமையான தலைப்பில் எழுதியிருக்கக்கூடிய முனைவர் ரா கவிதா செந்தில்நாதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அரசர்க்குரிய ஆளுமை திறன், வெகு அழகாக ஒரு பற்றி ஆய்வுக் கட்டுரை வழ-, வழங்கியிருக்கின்ற அகத்தீஸ்வரம் உதவி பேராசிரியர் கே கார்மல் ஷர்மிளா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து முனைவர் டி சத்யா இவர்களும் தமிழ் பேராசிரியராக கோயம்புத்தூரில் பணியாற்றி வருபவர். அறிவு பற்றிய திருவள்ளுவர் பார்வை என்ற ஒரு அருமையான கட்டுரையை வழங்கியிருக்கிறார். அவர்களையும் வருக வருக அனைவரின் சார்பில் வரவேற்கிறோம். உலகறிவில் வள்ளுவரின் நட்பதிகாரம் இந்த தலைப்பில் உதவி பேராசிரியர் முனைவர் சே பார்த்தசாரதி அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து ஒரு கட்டுரை வழங்கியிருக்கிறார்கள். ஐயா அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போது முதலாவதாக நம்முடைய மருத்துவர் பிணித்தீர்ப்பான் அவர்களுடைய அறிவன் பிணித்தீர்ப்பான் அவருடைய ஆய்வுக் கட்டுரையை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். Saint Nexus culture arts and cultural forum குழுமமும் திருக்குறளை உலக திருக்குறளை மையமும் இணைந்து நடத்தக்கூடிய நிகழ்விலே காலம் கருதி கவிதா செந்தில்நாதன் காட்டிய பாதை பிரிவை தெரிந்தீர் முழுவாய் வலிக்கும் உணர்வு. திருக்குறள் கூறிய பிரிவை தெரிந்தோர் அருந்தவ கூற்றின் அமுது. இது திருக்குறள் கிடையாதுங்க, மதிக்குறள். இந்த குறள் வந்து குறள் வெண்பா இயற்ற இயற்றப்பட்டது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் சொன்னால், அன்பின் வழியது உயிர்நிலை என்று சொல்வார். அதற்கு முன்னால் இன்னொன்று சொல்லி ஆக வேண்டும். அன்பிற்கு முன்பு அழைக்கின்றார் என்ற வினாவை எழுப்பிட்டு அன்பின் வழியது உயிர்நிலை என்று சொல்வார். இது மாநில நூல், உலக நூல், கொள்கை நூல் என்று ஆக்கப்பட வேண்டிய, அதுவும் அரசு துறையிலே ஆக்கப்பட வேண்டும் என்ற அளவிலே முன்னெடுத்து நடத்தக்கூடிய நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்விலே கட்டுரை இயற்றக்கூடிய நல்வாய்ப்பு அம்மையார் அவர்கள், கவிதா செந்தில்நாதன் அம்மையார் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பொருட்டு திருக்குறளை உலக நூலாக ஏன் அமைக்க வேண்டும் என்ற அளவிலே என்னுடைய கட்டுரை அமைந்திருக்கின்றது. அதற்கு ஒரு சில காரியங்களை ஒரு நான்கைந்து பக்கங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். இருந்தாலும் அதன் ஓரிரு குறிப்புகளை மட்டும் இங்கே காலம் கருதி சொல்கின்றேன். வெளிநாட்டவர்கள் இங்கே வருகின்றார்கள், வருகை புரிகிறார்கள். அவர்கள் பல்வேறு வகையான நூல்களை படிக்கின்றார்கள். ஓலைச்சுவடி நூல்கள் எல்லாம் அவர்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் படிக்கின்றார்கள். கைக்கு கிடைத்த எல்லாவற்றையும் படிக்கின்றார்கள். அப்படி படிக்கும் பொழுது அத்துணை அத்துணையிலும் இருந்து இருக்கக்கூடிய முத்தாய்ப்பான கருத்து திருக்குறளிலே ஒட்டுமொத்தமாக இருக்கின்றது என்ற அளவில் அவர்கள் பார்க்கின்றார்கள். இவர்கள் ஒருவருக்கே தமிழ் படிக்க தெரியும், இவருடைய மக்களும் இவருடைய நாட்டு மக்களும் அதை தெரி-, தெரிந்து கொள்ள வேண்டும், இவருடைய மொழியாளர்களும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அளவிலே மொழிபெயர்க்கின்றார்கள். மொழி, மொழிபெயர்க்கக்கூடிய எண்ணம் வருகின்றது, மொழிபெயர்க்கின்றார்கள். அந்த நாட்டு மக்கள், அந்த மொழி மக்கள் அந்த பயனை அடை அடைவதை திருக்குறள் போன்று வேறு ஏதேனும் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கின்றதா என்று பார்த்தால் அதற்கு மதச்சார்பான எடுத்துக்காட்டு நூல்களை சொல்லலாமே அல்லாமல் திருக்குறள் போன்று ஒரு பொதுமறையாக அல்லது ஒரு தனியொரு ஆள் இயற்றப்பட்ட நூலாக ஒன்றை நாம் எடுத்துச் சொல்ல இயலாது. அந்த அளவிலே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு திருவள்ளுவரின் அறிவு சார்ந்த, அறிவுத்திறன் சார்ந்த ஒரு தலைப்பு. திருக்குறள் உலக மொழியாக உலக மொழியாளர்களால் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கின்றது என்று சொன்னால் திருவள்ளுவரின் அறிவு அங்கே மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கின்றது என்ற எண்ணத்தை நாம் உணர வேண்டும். திருவள்ளுவர் திருவள்ளுவருக்கு சொல்லியிருக்கக்கூடிய அறிவு தெளிவு என்று பார்க்கும்போது எத்தனையோ குறளை சொல்லலாம், அதில் ஒன்றை சொல்லுகின்றேன். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று சொன்ன திருவள்ளுவர் சென்ற இடத்தால் செலவிடாது தீதோதி நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று சொல்லுவார். சென்ற இடத்தால் செலவிடாது தீது போதி நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று சொல்லுவார். ஆக அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று சொல்லுவார். செலவிட இயலாத ஒன்று என்றும் சொல்லுவார். செய்க பொருளை என்று சொல்லுவார். ஒவ்வொன்றுக்கும் முத்தாய்ப்பான ஒன்று என்று சொன்னால் அது அறிவு என்று சொல்லுவார். இவர் சொல்லாத எதுவுமே இல்லை. இங்கே திருவள்ளுவருக்கு பற்றி சொல்ல முனைந்தால் என்னுடைய கட்டுரையிலே அத்துணை அத்துணை குறளையும் சொல்ல வேண்டும் என்று கருதினால் அது திருப்பு திருக்குறள் நூலாக மாறிவிடும் என்ற கரணியத்தால் நான் அத்துணை குறளையும் சொல்லாமல் ஓரிரண்டு குறளை மட்டுமே என்னுடைய கட்டுரைகளில் பயன்படுத்தியிருப்பேன். ஆனால் பல சான்றோர்கள் இக்கட்டுரையிலே பல்வேறு திருக்குறள்களை கையாண்டிருக்கிறார்கள். அதையும் நான் படித்து பார்த்தேன். மிகச்சிறப்பாக கட்டுரைகளை இயற்றியிருக்கின்றார்கள்.
சிறப்பாக திருக்குறள் உலக அறிவு என்ற தலைப்பில் தன்னுடைய படைப்பை வழங்கிய படைப்பை வழங்கிய நம்முடைய அறிவன் பிடித்திருப்பான் ஐயா அவர்கள் திருக்குறள் வந்து மொழிபெயர்ப்பதன் மூலமாக திருவள்ளுவரின் அறிவை மொழிபெயர்ப்பதாக ஒரு அருமையான ஒரு கருத்தை இங்கு முன்மொழிந்துள்ளார். ஐயா அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் கூறி, நன்றியை பதிவு செய்து தொடர்ந்து இப்போது நம்முடைய மதிப்பிற்குரிய அருணா தொல்காப்பியன் ஐயா அவர்களுக்கு சென் நெக்சஸ் வழங்கும் ஒரு அருமையான விருதை இந்த அவையில் வழங்குவதற்கு
நான் எடுக்கிறேன், வீடியோ எடுத்துறேன்.
சென் நெக்சஸ் அமைப்பு மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அப்படியே பிடிங்க, ஓடிக்கிட்டே இருக்கு.
நாராயணன் கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கு இந்த விருதினை சென் நெக்சஸ் குழுமம் வழங்கி சிறப்பிக்கிறது.
மாலை வணக்கம். செந்தமிழே பைந்தமிழே நறுந்தமிழே, உன்னை முதலில் எனக்கு ஒரு முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்வாய்வரங்கில் அமர்ந்த நெறியாளர்களுக்கும் என்னுடன் தொடர்ந்து என்னை தொடர்ந்து பேச என்னை தொடர்ந்து பேசுவதற்கு கட்டுரை வாசிப்பதற்கு தயாராக வந்திருக்கின்ற சக தோழர்களுக்கும் உயிர் தந்த இறைவனுக்கும் என்பது என்ற தலைப்பில் மனிதன் ஒரு சமூகத்தினால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை முதல் முதலில் முதுமொழிக்கு சான்றாக வாழ்ந்தவர்கள் நம் தமிழர்கள். இவர்களை பற்றி நம் முன்னோர்களாக அனைவரும் எடுத்து கொண்டு பேசிய இருக்கின்றேன். இதில் புரட்சி கவி பாரதியார் வள்ளுவரை பற்றி வள்ளுவன் தந்த உலகினுக்கே வாழ்வுகள் தந்த தமிழ்நாடு என்றும், பாரதிதாசன் அவர்களும் வள்ளுவரை பற்றி பேசியிருக்கிறார்கள். அடுத்து வந்து நான் வந்து அதிகமாக சொல்ல மூணே மூணு விஷயம்தான் என்னுடைய ஆய்வில். திருவள்ளுவரின் காலம் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது திருவள்ளுவர் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இப்போ சங்க இலக்கியங்களில் வள்ளுவ நாடாழ்வான் இருங்கோளர் என்ற தொடரும் கரிகால கண்ணன் வளநாட்டு வள்ளுவ பாரி நாடு காணி அடைய நீ ஸ்ரீ கோபாலர் என்ற வரிகள் அதனை மெய்ப்பிக்கும் வகையில் கல்வெட்டு சான்றுகள் ஆதாரங்களுடன் நம்முடைய வள்ளுவரின் காலத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து திருக்குறளின் பெருமைகள்னு சொல்ல போனால் திருக்குறள் வந்து முதன் முதல்ல அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு.
அடுத்து வந்து அறத்துப்பால் முந்நூற்றி எண்பது குறட்பாவும், பொருட்பால் எழுநூறு குறட்பாக்களும், காமத்துப்பால் இருநூத்தி ஐம்பது குறட்பாக்களையும் கொண்டுள்ளது. திருக்குறள் வந்து அனிச்ச மலர் நான்கு முறையும், யானை எட்டு முறையும், பாம்பு மூன்று முறையும் சுட்டப்பட்டுள்ளது. திருக்குறளில் இடம்பெறாத இரண்டு சொற்கள்னு சொன்னால் தமிழ், கடவுள் ரெண்டு பேர். திருக்குறளில் சங்க இலக்கிய வகைப்பாட்டில் பதினெண் கீழ்கணக்கு எனப்படும் பதினெட்டு நூல்களின் திரட்டு இருக்கிறது. இது ஒரு அடிப்படை வாழ்வியல் நூல் என்று சொல்லப்படுகிறது. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள், ஒன்று பனை, இன்னொரு மூங்கில். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறள் இதுவரை இருபத்தாறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் வந்து இனம், மொழி, பாலின பேதங்களின்றி காலம் கடந்து பொருந்துவது போல் கூறியுள்ளதால் இந்நூல் இன்றும் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. திருக்குறள் வந்து அன்னம், கூகை, கொக்கு, காகை, புல், மயில், ஆமை, கயல், மீன், விண்மீன், முதலை, சங்கு, பாம்பு, புழு ஆகியவை திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து வந்து பாரதியின் பார்வை, அதில் வந்து திருவள்ளுவர் உலக அறிவு, அதில் மணக்குடவர் பார்வை, பரிமேலழகர் பார்வைன்னு அவங்கவுங்க உரைகளை பற்றி எழுதியிருக்கேன். முடிவில் சொல்லப்போனால் கலியுகத்திலையும் இப்போதைக்கும் நம்ம வந்து திரு திருவள்ளுவருடைய புலமையையும் அறிவையும் நம் எல்லோரும் தெரிந்து கொள்ளும் வகையில் அமைய வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாக இருக்கிறது. ஆசிரியராகிய நான் வந்து எல்லா பேரும் நம்ம எல்லாருமே ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன்னால நம்முடைய கற்ற விஷயங்களை தினமும் மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கட்டுரை எழுதியிருக்கிறேன். வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் வாழ்த்து வாய்மொழி கேட்பதற்கும் முதலில் நன்வணக்கத்தை வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா தன்னுடைய ஆய்வு கட்டுரையை உள்வாங்கி மிக அழகாக சுருக்கமாக சுவையாக தன்னுடைய உரையை வழங்கியிருக்கிறார். மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா, நன்றி. ஸோ அந்த காலத்தினுடைய திருவள்ளுவருடைய காலத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறார், பெருமைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார், மற்றும் பாரதியின் பார்வை திருவள்ளுவர் பற்றி பேசியிருக்கிறார் என்று பல்வேறு விடயங்களை அவர் இங்கே பதிவு செய்திருக்கிறார் என்று கூறி ஐயா அவர்களுக்கு நன்றியை பதிவு செய்து தொடர்ந்து திரு தா சக்திவேல் அவர்கள், ஐயா அவர்கள் திண்டுக்கல்லில் துணை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அவருடைய ஆய்வு கட்டுரையை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முழங்கு சங்கே முழங்கு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் வங்கார தமிழ் என்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு என்று எனது தாய்மொழியாம் தமிழ் மொழியாகிய தமிழ் அன்னைக்கு எனது முதல் வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய சென் நெக்சஸ் குழுமம் சென் நெக்சஸ் குழுமமும் உலக திருக்குறள் மையமும் இணைந்து நடத்தும் திருக்குறள் உலக நூல் உலக சாதனை மாநாடு நிகழ்ச்சியை நடத்த அவையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆளுமைகளுக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொண்டு எனது திருக்குறளில் திருவள்ளுவரின் உலக அறிவு என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் பதிவு செய்கிறேன். சங்க நூல்களில் மிகவும் முக்கியம் வாய்ந்த நூல் திருக்குறள். இதை நீதி நூல் என்று கூறுவார்கள்.
ஒரு மனிதனை மாமுனிவனாக மாற்றுவது அறிவு. இந்த அறிவை திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் எவ்வாறு வெளிக்கொண்டு இந்த உலக மக்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வைத்தார் என்பதை ஒரு சில கருத்துக்களை மட்டுமே நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலில் அறிவு என்பதன் பொருள். அறிவு என்ற சொல் அறிதல், அறிந்த செய்தி, ஓதி, மதி என்னும் நாற்பொருளை உணர்த்தும் ஒரு சொல் என்று மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர் தேவநேய பாவாணர் என்பவர் தனது திருக்குறள் மரப்புரை என்ற நூலில் குறிப்பிடுகின்றார். அறிவின் பல கூறுபாடுகள்: கேட்டல், அறிதல், கற்றல், புரிதல், மதி, அறிவு, பட்டறிவு, இயல்பறிவு, பகுத்தறிவு, மெய்யறிவு ஆகியவை அறிவின் உட்கூறுகள். மெய்யறிவின் மற்றொரு பெயர் ஓதி. ஓதி என்ற சொல்லுக்கு மெய்யறிவு என்ற ஒரு பொருள். மெய்யறிவு என்ற சொல் மனிதனிடம் இயல்பாக உள்ள அவனுடைய அனுபறிவு, அனுபவ அறிவு, அவன் பிறக்கும் போதே இருந்த இயல்பறிவு, அவனுடைய அனுபவ அறிவு, இந்த இரண்டு அறிவையும் வைத்து அவன் பகுத்தறிவது அவனுடைய இயல்பாகும், மனிதனுடைய இயல்பு. இதில் புரிதல் முதலான குணங்களை அவன் பயன்படுத்தி சரியான முடிவுகளை எடுக்கும் ஆற்றலே அறிவு என பொருள்படுகிறது. அறிவு இந்த உலகில் எல்லா இடத்திலும் நமக்கு வெற்றியை தேடித்தரும். அறிவு உலகின் விலைமதிப்பற்ற ஒரு ஆயுதமாகும். இதை குறள் எண் நானூத்தி இருபத்தி ஒன்னில் திருவள்ளுவர் அறிவு அற்றங்காக்கும் கருவி, அது செருவருக்கும் உள்ளம் மிக்கா ஆகா அரண். அறிவு வழிதவறி நடக்கும்போது ஊன்றுகோல் போல் வெற்றியை தருவது ஆகும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல வள்ளுவத்தை கற்றவர்கள் இந்த உலகில் எல்லா இடத்திலும் வெற்றி பெறுவார். எப்போதும் உலகமே நம் வசம் அமையும் என்றால் அதுக்கு அறிவு தேவை என்கிறார் வள்ளுவர்.